தெரியல. பாலைவனத்துல ஜம்ஜம் வந்தது எப்படி? ஒரு கணம் சிந்திச்சு பார்ப்போமா? பாலைவனத்துல நம்ம நினைக்கலாம், ஹாஜராம்மா வந்து வண்டி வெட்டிட்டு வந்தாங்க, அவங்க ஓடுனாங்க, தண்ணி வந்துச்சு, தாயும் பிள்ளையும் இருந்தாங்க. நம்ம மேலோட்டமா பார்க்கும்போது அதுல நம்மளுக்கு ஒரு உணர்வு வராது. இப்ப பொதுவாகவே ஆணை விட பெண்ணு பலம் இழந்தவள் அப்படின்னு அல்லாவே குரான்ல சொல்லியிருக்கான். ஆனா அல்லாஹ் தாலா முதல்ல சொல்றது சுப செய்தின்னு சொல்றது பெண்களுக்கு தான். அதனாலேயே என்னமோ தெரியல, பல சிரமங்களை பெண் தாங்கி கொள்ளுவாங்கிற அந்த வல்லமையை அல்லாஹ் ஹாஜராமா மூலமா நம்மளுக்கு காட்டி கொடுக்குறான். ஹாஜராமா மூலமாக எப்படி காட்டி, எப்படிப்பட்ட பாலைவனத்துல அல்லாஹ் எங்களை பாதுகாப்பா நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு கணவரை அனுப்பிட்டு அவங்க ஓடின ஓட்டத்தை ரசிச்சு கியாமத்து நாள் வரைக்கும் அவன் மக்களை ஓட வச்சிருக்கானே அல்லாஹ். எப்படி வலுவுள்ள ஒரு தாய், அந்த தாய் செய்த அமல். ஒவ்வொருவரும் அந்த இடத்துக்கு போயிட்டோம்டா தன்னறியாத கண்கள், கலங்காத கண்கள் எந்த கண்ணும் இருக்காது. ஹாஜராமாவுடைய வரலாறு தெரிஞ்சு நம்ம இங்க போயிட்டோம்னா அந்த இடத்துல நின்று நம்ம எப்படி இருப்போங்கிறது ரொம்ப அறிஞ்சவன். அப்ப நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அந்த ஜம்ஜமா கொடுத்து எப்படி அல்லாஹ் எங்களை பாதுகாப்பாங்கிற அந்த ஒரே ஒரு உறுதி தானே. அல்லாஹ் நாட்டிட்டேன்னா நாங்க இந்த இடத்துல இருக்கோம், அல்லாஹ் தானே உன்னை விட சொன்னா நாங்க இருந்துக்கிறோம், ஏன் அல்லாஹ் நீ என்னை உங்களை பாதுகாத்துக்கிறவ அப்படின்னு ஒரு பச்சிளம் பிள்ளையோட அந்த தாய் நின்ற அந்த உறுதி நம்மளுக்கு இருக்கா? இன்னைக்கு ஜம்ஜம் தண்ணியை குடிச்சா எல்லா நோய்க்கும் மருந்து அது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். என்ன நியத்துல நம்ம குடிக்கிறோமோ அந்த நியத்து நிறைவேறும் அப்படின்னு கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம அந்த நியத்தை கூட வலுவா வைக்கிறோமா? ஒரு பிஞ்சு புள்ள காலில் இருந்து கால் மாட்டுல இருந்து அல்லாஹு தாலா அந்த சொர்க்கத்து ஒரு நீர் ஊற்ற அல்லாஹு தாலாவை கொண்டு வர்றான்டா, எப்படிப்பட்ட வல்லமை படைச்ச ரப்பு, அந்த வல்லமைக்கு உரிய அந்த தாயும் பிள்ளையுமாக இருப்பாங்க. அப்ப அந்த தண்ணியை நம்ம குடிக்கும் போது கேட்கக்கூடிய துவா ரொம்ப சின்ன துவா தான், பெரும்பாலான பேருக்கு ஞாபகம் இல்லை. அந்த தண்ணி குடிக்கையில மட்டும் நீங்க சொல்லித்தாங்களே, நீங்க சொல்லித்தாங்களே, அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாக்கணும் இல்லையா? தியாகங்களை நினைவு கூறக்கூடிய இந்த புனிதமான நாள் நம்ம இருக்கோம். அடுத்த